அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 8. இதில் நிய்யத் என்று சொல்லப்படும் எண்ணம், அதாவது இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அது நம்மளுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் முடிவெடுக்க வேண்டும். ஒரு காரியத்தை நாம் செய்கிறோம், இதை எதற்காக செய்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு சரியாக பதிவு செய்து உள்ளது, புரிய வேண்டும். அதை தான் அல்லாஹ் நம்மிடம் இருந்து பதிவு செய்கிறான். அதன் மூலமாகத்தான் நமக்கு நாம் செய்தது, நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் நம்முடைய எண்ணம் எதுவாக இருந்தது என்பதை சரியாக கணக்கிட்டு தான் நமக்கு கூலி வழங்குகிறான். அல்லது நமக்கு தவறு என்று நம் மீது எழுதப்படுகிறது. ஆக நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் முதலாவதாக இந்த மார்க்கம் நமக்கு தேர்வு செய்கிறது நம்மளுடைய எண்ணம். ஆக அதை தான் நிய்யத் என்று அரபியில் சொல்லப்படும். அப்போ நிய்யத் என்ற சொல்லுக்கு வாயால் மொழிதல் என்று பொருள் கொள்ளக்கூடாது. வாயால் எதையாவது சொல்கிறோம்னு வைங்க, அதுக்கு பேர் நிய்யத் இல்லை. நம்ம மனதால் நிர்ணயம் செய்து கொள்வது தான் நிய்யத். மனதால் நினைத்தல் என்பதே அதன் பொருளாகும். மேலும் உளு செய்யும் போதோ, தொழும் போதோ, நோன்பு நோக்கும் போதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் வாயால் மொழிந்து விட்டு செய்வதில்லை. மனதால் நினைத்து கொண்டு தான் செய்வார்கள். அதை தான் நிய்யத் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில் முதலாவது ஹதீஸாக பார்க்கலாம். இன்னும் முஸ்லீமிலும் நிறைய இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு 3530வது ஹதீஸ். அதில் சொல்கிறாங்க, அமல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி தான் புகாரில் முதலாவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 3530வது ஹதீஸாக இடம்பெற்றது. இன்னமல் ஆமல பின் நியா. ஆக எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் சரி, அதை மனதால் நிர்ணயம் செய்ய வேண்டுமே தவிர வாயால் மொழியக்கூடாது. நிறைய பள்ளிவாசலில் போய் நின்றுக்கிட்டு பல மாதிரி என்னென்னத்தையோ ஓதிக்கிட்டு நிற்பாங்க. சரியா? அவங்க அவங்க எங்கே எதை கட்டுறாங்களோ அப்படி அப்படி எதையும் செய்யக்கூடாது. முதல் வார்த்தை தொழுகையை துவங்கிறது என்ன? அல்லாஹ் அக்பர் தான். அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி அமைய வேண்டும். அதில் நம்ம உறுதியாக இருக்கணும்.